Hello guys, welcome back to our channel. என்னுடைய வீடியோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் லாங் வீடியோ போடுங்க போடுங்கன்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க. அதனால தான் நேற்று ஒரு லாங் வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். யாரும் பார்க்காம இருந்தீங்கன்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்றைக்கும் அதனால் லாங் வீடியோ போட்டலாம் அப்படின்னு நினச்சிருந்தேன். இது வந்து நேற்று எடுத்த வீடியோ தான். சும்மா வந்து நைட்டு, அதாவது ஈவினிங் டைம் என்னெல்லாம் பண்ணுவோம், அதுக்கப்புறம் என்னது சின்னதாக ஒரு shopping வேறு போக வேண்டியிருக்கு, அந்த vlog தான். இப்போ மணி பார்த்திங்கன்னா கரெக்டாக ஏழு மணி இருக்கும். ஆனால் இங்கே வந்து ஏழு மணி ஆனாலும் கொஞ்சம் இருட்டுறது வந்து லேட்டாக தான் இருக்கும். நம்ம ஊரை விட இங்கே வந்து லேட்டாக தான் இருட்டும். வீடியோவில் கொஞ்சம் டார்க்காக தெரியுது. ஆனால் இங்கெல்லாம் ஏழு மணி பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் ஒரு அஞ்சே முக்கால் மணிக்கு எப்படி இருக்கும் அந்த மாதிரி ரொம்ப வெளிச்சமாக வெயிலாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் லேட்டாக தான் இங்கே இருட்டும். இப்போ சாயங்காலம் வந்து நல்லா வெளியே போகணும் அப்படின்னு கிளம்பியாச்சு. அதுக்கு முன்னாடி டீ போட்டு குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு நினச்சிருந்தோம். ஸோ அதனால் டீயை போட்டு குடிச்சிட்டு இருக்கோம். என்ன shopping அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரிஷானுக்கு வந்து சைக்கிள் வாங்கணும் அப்படின்ட்டு தான். ரொம்ப நாள் சைக்கிள் வேணும் சைக்கிள் வேணும்னு இப்போ ஒரு லாஸ்ட் ஒரு டென் டேஸாக கேட்டுகிட்டே இருக்காரு. எதுக்காக திடீர்னு சைக்கிள் மேலே ஆசை வந்தது அப்படிங்கிறத வீடியோவில் போக போக உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ டீ போடுறது எப்போவுமே ட்ரிஷானுக்கு வந்து டீ தான் கொஞ்சம் பிடிக்குது. மற்ற நாள்லாம் அவனுக்கு வந்து பால் அவன் குடிப்பான். அது போக பார்த்திங்கன்னா நாங்கள் ஈவினிங் டைம் டீ குடிக்கிறதுனால அவனுக்குமே கொஞ்சம் சேர்த்தே போடுறது. காஃபியை விட அவனுக்கு டீ தான் ரொம்ப பிடிக்குது. ஸோ அதனால் எப்போவுமே பார்த்திங்கன்னா டீ தான் போடுறது. இஞ்சிலாம் தட்டி போட்டு டீ போட்டாச்சு. இது வந்து கொஞ்சம் கொதிக்கிறதுக்கு டைம் ஆகலையே, அது வரை சும்மா பால்கனியில் போய் கொஞ்சம் வாய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். இங்கேருந்து பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபுல்லாக பில்டிங்காக தான் தெரியும். இப்போ கொஞ்சம் வெயில் காலம் அப்படிங்கிறதுனால அந்த மேலே உள்ள ஷீட்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப டஸ்ட்டாக இருந்த மாதிரி இருக்குது. இதே இது மழை காலம் அப்படின்னா எல்லாமே ஃபுல்லாக மழை பெஞ்சிட்டே தான் இருக்கும். ஒரு மூணு மாதத்துக்கு இருபத்தி நாலு மணி நேரம் அப்படின்னா இருபத்தி ரெண்டு மணி நேரமும் மழை பெஞ்சிட்டே தான் இருக்கும். அப்போ இந்த ஷீட்டில் உள்ள அழுக்குலாம் தன்னால் க்ளீன் ஆகி அப்புறம் ரொம்ப பள பளன்னு இருக்கும் எல்லாமே. அப்புறம் ரொம்ப க்ரீனிஷாகவும் எல்லா இடமும் மாறிடும், சூப்பராக இருக்கும். சரி, இப்போ டீயை நல்லா கொதிச்சுட்டு இப்போ டீயை போட்டு அப்படியே நம்ம குடிச்சிட்டு கிளம்ப வேண்டியதான். இப்போ ஒரே ஐபிஎல் மேட்ச் வேறு போயிட்டே இருக்கு இல்லையா? ஸோ கிரிக்கெட்டும் நாங்கள் பார்க்குறது உண்டு. அப்படியே ஐபிஎல் மேட்ச் பார்த்துட்டு டீயெல்லாம் குடிச்சிட்டு இருந்தோம். நான் சின்ன வயசுலேருந்தே கிரிக்கெட்லாம் பார்க்குறது உண்டு. எங்கள் அம்மா அப்பா எல்லாருமே கிரிக்கெட் பார்ப்பாங்க. ஸோ சின்ன வயசுலேருந்தே அப்படியே எனக்கும் கிரிக்கெட் பார்க்குற பழக்கம் வந்துட்டு. அதே மாதிரி ட்ரிஷான் அப்பாவும் பார்த்திங்கன்னா அவங்களுமே நல்லா கிரிக்கெட் பார்ப்பாங்க. கம்பெனி, அதாவது எல்என்டி சேர்ந்ததுக்கப்புறமே ரொம்ப நல்லா பார்க்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சின்ன வயசில் அவ்வளோவா பார்த்ததில்ல அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் அத்தை மாமா வந்து அந்தளவுக்கு கிரிக்கெட் பார்க்குறதில்ல, அதனால இவங்களும் அவ்வளோ பார்க்குறதில்ல. அப்புறம் வந்துட்டு எல்என்டிலாம் சேர்ந்ததுக்கப்புறம் நல்லாவே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால் நாங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து எப்போ கிரிக்கெட் மேட்ச் நடந்தாலும் எல்லாமே உட்காந்து பார்க்குறது. இப்போ ட்ரிஷானுக்குமே ஒவ்வொன்று சொல்லிக் கொடுப்போம். பாரு அவனுக்கு இந்த கேட்ச் பிடிச்சிட்டாங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று ஒன்று சொல்லிக் கொடுப்பான். அதனால அவனுமே நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக இப்போ உட்காந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டான். யாராவது ஸ்டெம்ப் அவுட் பண்ணுவாங்க இல்லையா, அதை பார்த்தாலே ஸ்டெம்பு பிஞ்சிட்டு ஸ்டெம்பு பிஞ்சிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான். அம்மா யாராவது கேட்ச் பிடிக்கிறதுக்கு வேகமாக ஓடி வராங்க, அப்போ உள்ள கேப் வந்து கீழே விழுந்துரும்ல, அதை பார்த்துட்டு கேப் கீழே போட்டுட்டியா கேப் கீழே போட்டுட்டியா அப்படின்னு நாங்கள் பார்த்து சொல்லிட்டு இருப்பாரு. அதனால ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக பார்ப்பான். சரி, இப்போ வந்து என்னுடைய makeup வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்காக இதை ஷேர் பண்ணுறேன். ஏதாவது மேரேஜ் ஃபங்க்ஷன் இல்லைனா கிறிஸ்மஸ், நியூ இயர், அப்புறம் ஏதாவது ரொம்ப ஸ்பெஷல் ஃபங்க்ஷன், கிராண்ட் ஃபங்க்ஷன், எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன் டைம், அந்த மாதிரி டைம் தான் பார்த்திங்கன்னா அந்த ஃபவுண்டேஷன், கன்சீலர், ப்ரைமர், மாய்ஸ்சரைசர் அது இதுன்னு எல்லாமே போடுறது.
மற்ற நேரம்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா சிம்பிளான ஒரு makeup தான். யார்ட்லி பவுடர் தான் யூஸ் பண்ணுவேன். கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் கோகுல் சாண்டல் தான் யூஸ் பண்ணேன். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இருக்கிற பிளேஸில் கோகுல் சாண்டல் கிடைக்கல, அதனால யார்ட்லி தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அதுவுமே நல்லா இருக்குது. நம்மளுக்கு முகத்தில் போட்டாலே பார்த்தீங்கன்னா முகமே நல்லா பிரைட்டான மாதிரி ஆயிடுது. அதுக்கப்புறம் லிப்ஸ்டிக் தான். எதுவுமே ரொம்ப பிராண்டடாக வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காஸ்ட்லியாக வாங்குற அந்த பழக்கமே எனக்கு கிடையாது. அதில் போட்டு எதுக்கு நம்ம பைசாவை செலவு பண்ணணும் அப்படின்னு தான் நினைப்பேன். அதனால என்னோட இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மி ப்ரைஸாக தான் இருக்கும். அதுக்காண்டி ரொம்ப லோக்கலாக அப்படி இருக்காது. ஒரு ஹண்ட்ரட் ஒன் ஃபிஃப்டி அந்த மாதிரி ரேஞ்சுக்குள்ளே தான் வாங்கி வச்சுருப்பேன். லிப்ஸ்டிக் வந்து நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க என்ன ஷேட் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு. நான் வந்து நல்லா டார்க் ரெட்டு தான் யூஸ் பண்ணுவேன். என்ன இங்கே பார்த்தீங்கன்னா பொதுவாக மராட்டி ஆட்கள் வந்து நல்லா டார்க் கலர் தான் யூஸ் பண்ணுவாங்க. அதுமாதிரி நம்ம ஒடிசாவில் இருக்கும்போது அங்கேயும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே டார்க் கலர் தான் யூஸ் பண்ணுவாங்க. நம்மளும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படி சொல்லி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்தா தான் அது என்னமோ முகத்துக்கு நல்லா செட் ஆச்சு. நம்ம டார்க் லிப்ஸ்டிக் போட்டோம் அப்படின்னா நம்ம ஃபேஸே நல்லா பிரைட்டாக காமிக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் நானும் அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிட்டேன். நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம ஊர் சைட்லலாம் இந்த மாதிரி லிப்ஸ்டிக் போடுற பழக்கம்லாம் அவ்வளோவா இல்லை. இப்போ எல்லாருமே கொஞ்சம் சேஞ்ச் ஆகிட்டாங்க. முன்னாடி நம்மளுக்கு லாக்டவுனுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ லிப்ஸ்டிக் போடுற பழக்கமே இருக்காது. எல்லாரும் வேணால் லிப் பாம் மட்டும் தான் யூஸ் பண்ணுவோம், அவ்வளோதான் இருக்கும். அப்படியே லிப்ஸ்டிக் போட்டாலும் லைட் கலர் தான் போடுவோம், வெளியே தெரியாத அளவுக்கு. ஆனால் இப்போ லாக்டவுனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா யூடியூப் அதுதான் ட்ரெண்ட் ஆனதுனால மற்ற எல்லாரும் நல்லா makeup போட ஆரம்பிச்சனால இப்போ நம்மளும் அதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அதனால் நானுமே அதுக்கப்புறம் இந்த ஐலைனர், காஜல் இதெல்லாமே போட ஆரம்பிச்சிட்டேன். இங்கே மராட்டி ஆட்கள் நல்லா makeup போடுவாங்க. எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஃபுல் மேக்கப்பில் தான் இருப்பாங்க. வெளியே பக்கத்தில் ஒரு மார்க்கெட் போனோம், பக்கத்து வீட்டில் போய் உட்காந்து பேசினாலுமே நல்லா லிப்ஸ்டிக்லாம் போட்டு makeup பண்ணிட்டு தான் போவாங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் நம்மளுக்கும் அப்படியே பழகிருச்சு. நம்ம பக்கத்தில் உள்ளவங்க எப்படி இருப்பாங்களோ அதுக்கு ஏற்றாப்புல நம்மளும் மாறிக்கோம் இல்லையா, அவ்வளோதான். ஸோ இதுதான் என்னுடைய இது. வேறு எந்த makeup எதுவுமே போடல. ஜஸ்ட் யார்ட்லி பவுடர், அப்புறம் லிப்ஸ்டிக், ஐலைனர், காஜல் இவ்வளோ தான் போடுறேன். அப்புறம் இப்போ தலை கட்டியாச்சு. ட்ரிஷானே அப்படியே ரெடி பண்ணி விட்டுட்டு கிளம்பலாம் அப்படி சொல்லிட்டு கிளம்பியாச்சு. சரி, இப்போ வந்து சைக்கிள் மேலே எப்படி இவருக்கு ஆசை வந்தது, சைக்கிள் எதுக்காக கேட்டான் அப்படிங்கிறத இப்போ சொல்கிறேன். இப்போது ஸ்கூல் லீவ் விட்டு டென் டேஸ் கிட்ட ஆயிடுச்சு. இங்கே எப்போவுமே மார்ச்லேயே எல்லா பிள்ளைங்களுக்குமே எக்ஸாம் முடிஞ்சிடும். மார்ச் ஃபிஃப்டீன் செவன்டீனோட எக்ஸாம் முடிஞ்சது. அதுக்கப்புறம் லீவ் தான் விட்டுருவாங்க. ஏப்ரலில் தான் அப்புறம் ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணி புது அகாடமிக் இயர் ஸ்டார்ட் ஆயிரும். அப்புறம் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் தான் ஸ்கூல் வைப்பாங்க. அப்புறம் வெயில் அதிகமாக இருக்குன்னு லீவ் விட்டுட்டு ஜூனில் தான் அப்புறம் கிளாஸ் ஸ்டார்ட் ஆகும். இப்போ ஒரு டென் டேஸ் லீவுனோடனே டெய்லி நைட் வந்து நாங்கள் கீழே பிளேயிங் ஏரியா போயிடுவோம். நைட்டு சாப்பிட்டுட்டு ஒரு நைன் தேர்ட்டிக்கு போல் கீழே போயிடுது. எல்லா பசங்களுமே இப்போ கீழே வந்துடுதாங்க. ஏன்னா லீவு தானே, அதனால எல்லாம் விளையாட வந்துடுதுங்க. எல்லாமே சைக்கிளை எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு விளையாட வந்துடுங்க. அவங்களாம் சைக்கிள் ஓட்டுறதை பார்த்துட்டு இவனுக்கும் சைக்கிள் வேணும்னு ஆசை. டெய்லி ஒவ்வொருத்தர்கிட்டையும் கடன் வாங்கிட்டு இருப்பான் சைக்கிள் வேணும்னு கேட்டு. எல்லார்கிட்டையும் ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் ஓட்டிட்டு கொடுத்துருதோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு அப்படியே ஓட்டிட்டு கொடுக்குறது. அப்புறம் வந்துட்டு சரி நம்ம இந்த வாட்டி வாங்கிடலாம், கேட்டுகிட்டே இருக்கான் அப்படின்னு நினச்சிட்டு வாங்கிடலாம் அப்படின்னு நினச்சிட்டோம். அதனால தான் இப்போ கூட்டு போய் வாங்கிட்டு இருக்கோம். ஆல்ரெடி அம்மா வீட்லேயே இவனுக்கு ஒரு சைக்கிள் இருக்குது. அங்கேருந்து இங்கே எடுத்துகிட்டு வரலான்னு பார்த்தா முடியாது. ஏன்னா ட்ரெயின்லேயே நம்மளுக்கு ஒன்றரை நாள் ட்ராவல் இருக்குது. அந்த ட்ராவலில் நம்மளுக்கு வந்து லக்கேஜே நம்மளுக்கு நிறையா இருக்கும். நார்மலாக நம்மளுக்கு ஏதாவது மசாலா ஜாமா பொருள்னா எல்லாமே நம்ம அங்கேருந்து தான் வாங்கிட்டு வர்றது உண்டு. இங்கே கிடைக்காத சில பொருள்லாம் அங்கேருந்து வாங்கிட்டு வரோமா, ஆக மொத்தம் லக்கேஜே அதிகமாக இருக்குது. இதில் வந்து சைக்கிள் வேறு நம்ம எங்கே கொண்டுட்டு வர அப்படி சொல்லிட்டு சரி அது வந்து அம்மா வீட்டுக்கு போனால் அங்கே விளையாடுறதுக்கு வச்சுக்கலாம், இங்கே வந்து ஒன்று வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டே தான் இங்கே வந்து வாங்கலாம் அப்படின்னு நினச்சிருந்தோம். ரேட்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக தான் சொல்கிறாங்க. எதுனாலுமே இப்போ பயங்கர ரேட்டாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது.
அவருக்கு வந்து என்ன கலர் வேணும் அப்படின்னு வீட்டிலேருந்தே கேட்டுட்டு போனோம். பர்பிள் கலர் தான் வேணும் அப்படின்னு சொன்னார். அவருக்கு பர்பிள் கலர்னால் ரொம்ப பிடிக்கும். ப பர்பிள் இல்லைன்னா பிளாக், ரெண்டு கலர் தான் ரொம்ப பிடிக்கும். போனது என்னமோ அந்த சைக்கிள் வாங்குறதுக்கு தான். ஆனால் அதை விட்டுட்டு இவனுக்கு இந்த சைக்கிள் இப்போ ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதை உருட்டி உருட்டி விளையாடுறதுக்கு நல்லா இருந்தது. அதை விட எனக்கு இதுதான் வேணும் அப்படின்னு கேட்டுட்டு இருந்தான். அதுக்கப்புறம் இதை நம்ம வாங்கிட்டு போனோம்னு வச்சுக்கோங்களேன், மறுபடியும் கீழே எல்லா பிள்ளைங்களும் சைக்கிள் ஓட்ட வருவாங்க. அப்புறம் அந்த சைக்கிள் தான் வேணும்னு கேட்டுட்டு இருப்பான்னு சொல்லிட்டு மற்ற பிள்ளைங்க என்ன வச்சிருக்காங்களோ அதே நம்ம வாங்கி கொடுக்குறது பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அதனால நாங்கள் ஃபைனலாக அந்த ஒரு பிளாக் கலர் சைக்கிள் இருக்கு இல்லையா, அதுதான் வாங்கினோம். அதை ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதிலே பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஹாரன் இதெல்லாம் ஒரு செட் பண்ணி கொஞ்சம் டைட் பண்ணுறதெல்லாம் டைட் பண்ணி கொடுத்தாரு. ரேட் பார்த்தீங்க அப்படின்னா நாலாயிரத்தி அறநூறுபா சொன்னாங்க. அப்புறம் நாலாயிரம் ரூபாய்க்கு கம்மி பண்ணி கொடுத்தாங்க. ரேட் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் இருக்குன்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு இல்லை இல்லை இது நார்மல் ரேட் தானே அப்படிங்கிறதையும் நீங்கள் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சூப்பர் மார்க்கெட் போய் கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கிட்டு வரலான்னு போயிட்டோம். ஏன்னா இன்னும் ஒரு இருபது நாள் தான் இருக்குது நம்ம தமிழ்நாட்டுக்கு வர்றதுக்கு. அதனால ரொம்ப வாங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எது காலியாகுதோ அதை மட்டும் பார்த்து பார்த்து கொஞ்சமாக வாங்கிட்டு வந்துட்டு இருந்தோம். இடையில பார்த்தீங்கன்னா அதாவது சைக்கிள் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நேராக வீட்டுக்கு வந்து சைக்கிளை விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் சூப்பர் மார்க்கெட் போனோம். ஏன்னா சைக்கிளை நான் தான் பின்னாடி வச்சு பிடிச்சிட்டு வந்திருந்தேன். அது ரொம்ப தூரம் நம்ம அதை வச்சுட்டே சூப்பர் மார்க்கெட்லாம் போக முடியாது சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து அதை வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சூப்பர் மார்க்கெட் போயிட்டு என்னென்ன திங்ஸ்லாம் வாங்கிட்டு வரணுமோ வாங்கிட்டு வந்தோம். என்னதான் லேடிஸ் வெளியெல்லாம் போயிட்டு வந்தாலும் லாஸ்ட்டாக நம்ம வர்ற இடம் கிச்சனாக தான் இருக்கும். ஸோ வந்ததும் ஒரு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு நைட்டியே போட்டால் தான் நமக்கு ஒரு ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணியாச்சு. ஆல்ரெடி மாவு வந்து ஃப்ரிட்ஜில் இருந்துச்சு, மதியம் வச்ச சாம்பாரும் இருந்தது. சாம்பார் இருக்குது அப்படிங்கிறதுனால தான் தைரியமாக இன்னைக்கு வந்து வெளியே போய் சைக்கிள் வாங்கிடணும் அப்படின்ட்டு போனது. இல்லை அப்படின்னா ம குழம்பு எதுவுமே இல்லை அப்படின்னா நம்ம வெளியே போயிட்டு வந்ததுக்கப்புறம் நம்மளே ஒரு டயர்டாக இருப்போம். கிட்டத்தட்ட ஒன்பது மணிக்கிட்ட ஆயிடுச்சு வந்ததுக்கப்புறம். வந்ததுக்கப்புறம் இன்னும் சட்னிலாம் அரைச்சி அப்புறம் தோசைனா டைம் ஆகும். சாம்பார் இருக்குது அப்படிங்கிற தைரியத்தில் தான் இன்றைக்கி இது வந்து shopping போகலாம் அப்படின்னே முடிவெடுத்தேன். இதுனா வந்தோடனே சாம்பாரை சூடு பண்ணோமா, ரெண்டு தோசை சுட்டோமா, வேலை ஈஸியாக முடிஞ்சிடும், அவ்வளோதான். ஆல்ரெடி ஒரு மீம்ஸ் ஒன்று வந்திருக்கு, நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இட்லியை விற்கலாம் அப்படின்னு பார்த்தா நம்ம வந்துட்டு இட்லியை நல்லா ஊற்றி வச்சுட்டு நம்ம ஒரு டென் மினிட்ஸ் உட்காந்துக்கலாம், அது வேகிற டைம் வரை நம்ம உட்காந்துக்கலாம் ஃப்ரீயாக. ஆனால் அதுக்கப்புறம் பாத்திரம் நிறையா சேர்ந்துடும். அந்த இட்லி தட்டெல்லாம் உட்காந்து கழுவிட்டு இருக்கணும், அது ஒரு சோம்பேறியாக இருக்கும். இல்லை தோசையே ஊற்றிடலாம் அப்படின்னா பாத்திரம் நிறைய சேராது, ஆனால் நின்றுக்கிட்டே ஒரு பத்து நிமிஷம் தோசை ஊற்றிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஆக மொத்தம் எப்படினாலும் வேலை வேலை தான், வேறு ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அதனால் இப்போ தோசை சுட்டு அந்த சாம்பாரை வச்சு சாப்பிட்டாச்சு. எப்பவுமே இப்போ ஒரு ஒன் மந்த்தாக நாங்கள் என்ன ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா, இப்படி ஒரு நைன் தேர்ட்டிக்குள்ளே சாப்பிட்டு அப்புறம் பாத்திரம்லாம் கழுவி எல்லா வேலையும் முடிச்சிடுறது. முடிச்சுட்டு எங்கள் அப்பார்ட்மெண்ட்லேயே பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு தமிழ் ஃபேமிலி இருக்காங்க. அப்படி கீழே இறங்கிடும். கீழே பிளேயிங் ஏரியாவில் அப்புறம் அந்த பார்க்கிங் ஏரியாலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்பேஸ் இருக்குது. நாங்கள் மூணு பேரும் அப்படியே கதை பேசிகிட்டே நடந்துட்டு வாக்கிங் போன மாதிரி ஆயிரும், கொஞ்சம் கதை பேசின மாதிரி ஆயிரும். கொஞ்சம் ஏன்னா டே டைம் ஃபுல்லாக வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிருக்கோமா, கொஞ்சம் மைண்டுக்கும் ரிலாக்ஸாக இருக்கும் அப்படி சொல்லிட்டு கீழே போயிடுது. ஸோ அதனால் வேகமாக இப்போல்லாம் ஒரு நைன் தேர்ட்டிக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சிடுறது. நைன் நைன் ஃபிஃப்டீன்குள்ளே சாப்பிட்டுட்டு மீதி இருக்கிற ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் பாத்திரம் கழுவுறது, கவுண்டர் டாப்பை லைட்டாக தொடச்சிட்டு, அப்புறம் பாதாம் ஊற போடனா ஊற போட்டுட்டு, அதுக்கப்புறம் சிலிண்டர்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு அடுத்தது கீழே இறங்கிடுறது. ஸோ அதனால் என்னமோ ஈஸியாக வேலை முடிஞ்ச மாதிரி இருக்குது. கீழே போய் உட்காந்து கதை பேசுகிறதுக்கும் நல்லாயிருக்கும் இல்லையா? நம்ம தமிழ் ஆட்களோடு சேர்ந்து வேற ஒரு ஸ்டேட்டில் உட்காந்து பேசுறது நல்லாயிருக்கும். இது போக மராட்டி ஆட்களும் கீழே நிறைய பேர் வருவாங்க. அந்த நைட் டைம் எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சோன்னே சும்மா வாக்கிங் வரணும் அப்படி சொல்லிட்டு எல்லாருமே வருவாங்க. அப்படியே அவங்க கூடயும் பேசுறது. எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டேட் ஆட்கள் இருக்காங்க. பீகாரி, அப்புறம் ராஜஸ்தானி, பெங்காலி எல்லாருமே இருக்காங்க. மோஸ்ட்லி எல்லாருமே ஓரளவு கீழே இறங்குவாங்க. அது இல்லாமல் இப்போ ஸ்கூல் வர லீவ் விட்டாச்சு அப்படின்னே எல்லா குழந்தைங்களுமே கீழே இறங்குறாங்க. ஸோ அதனால் கீழே ரொம்ப கலக்கலன்னு நைன் தேர்ட்டிலேருந்து ஒரு லெவன் வரை கீழே தான் இருப்போம். மோஸ்ட்லி நல்லா உட்காந்து பேசிகிட்டு இருப்போம், நல்லாயிருக்கும். அப்புறம் சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்த திங்ஸையுமே எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருவோம் கையோட. அந்த வேலையும் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்ரூமில் வைக்க வேண்டிய திங்ஸு, அப்புறம் இங்கே வந்து கிச்சனில் என்னெல்லாம் வைக்கணும் அது இதெல்லாம் பார்த்து எல்லாமே அரேஞ்ச் பண்ணி அதையும் நீட்டாக வச்சாச்சு. சரி, இப்போ வந்து கீழே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே போயிட்டுருக்கோம். இப்போ இங்கே மகாராஷ்டிராவில் வெயில் காலம் தான். ஆனால் வெயில் பார்த்திங்கன்னா நம்ம ஊர் அளவு அந்த அளவுக்கு இருக்காது. நம்ம ஊரில் அதிகமாக வெயில் இருக்கும் இல்லையா, அந்த அளவுக்கு இருக்காது. அதை விட இங்கே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். நாங்கள் இருக்கிற பிளேஸில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஆனாலும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெக்கையாக வெக்கையாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. நைட் டைம்லாம் கீழே இறங்கிட்டோம் அப்படின்னா ஒரு மரம் கூட அசைய மாட்டேங்கி, காற்று வர மாட்டேங்கி, அந்த அளவுக்கு கொஞ்சம் புழுக்கமாக இருந்த மாதிரி தான் இருக்குது. சரி, இப்போ வந்து சைக்கிள் எடுத்துகிட்டு அப்படியே நம்ம கீழே வந்து பார்க்கிங் ஏரியா போகலாம். இன்னும் ஒரு பத்து நாளைக்கு ட்ரிஷானுக்கு பார்த்தீங்கன்னா விடிஞ்சா சைக்கிள், இருட்டுனா சைக்கிள்னு ஃபுல்லாக ஒரே சைக்கிளாக தான் இருக்கும் கையில். ஏன்னா புதுசாக குழந்தைங்களுக்கு நம்ம என்ன திங்ஸ் வாங்கி கொடுத்தாலும் டே அண்ட் நைட்டு அதுதான் கையிலே இருக்கும். சரி, இப்போ வந்து கீழே வந்தாச்சு. இப்போ பாருங்களேன், நிறைய குழந்தைங்க இந்த மாதிரி விளையாண்டுட்டு இருப்பாங்க. ட்ரிஷானும் அப்படியே அழகாக சைக்கிள் ஓட்டிகிட்டு இருக்காரு. நாங்களுமே அதுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்து அப்படியே கதை பேச ஆரம்பிச்சிருவோம். அது போக நிறைய பேட்மிண்டன் விளாடுறவங்களும் விளையாடுவாங்க. ஜென்ஸுமே நைட்டு வந்து விளையாட வருவாங்க கீழே. சைக்கிள் வாங்கியாச்சு. நாலாயிரம்.
One month, uh, after one month, they will say you your daughter need anything.
video எடுக்க நல்லா காமிக்கிறேன். இப்போ hi சொல்லுங்க.
Pooja ma'am, say to me.
Bhabhi hi போலியே. நீங்களும் ஹாய் சொல்லிடுங்க. இந்த மாதிரி தாங்க அப்பார்ட்மெண்ட் ரோலில் மற்ற ஸ்டேட் மக்களும் வந்துருவாங்க, நம்ம தமிழ் ஆட்களும் வந்துருவாங்க. அப்படியே கதை பேசிட்டு இந்த மாதிரி வாக்கிங் போயிட்டே பேசிட்டே இருப்போம். கொஞ்சம் உடம்புக்கும் நம்ம வந்து எக்ஸசைஸ் கொடுத்த மாதிரி ஆயிரும் இல்லையா? ஸோ அதனால அப்படியே நம்மளுக்கு மைண்டும் ரிலாக்ஸ் ஆயிரும். அடுத்தவங்ககிட்ட பேசும்போது அப்படியே பேசிட்டு ஒரு டென் தேர்ட்டி இல்லைனா ten forty five sometimes eleven கூட ஆகும். அதுக்கப்புறம் தான் அப்படியே மேலே வருவோம். அவ்வளோதான். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye, take care.